Nee Naan Kaadhal சீரியலில் நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்து abi ரொம்பவுமே டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. அங்கே வர்ற raghav வந்து அபிக்கு ஆறுதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல, ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நடந்த சம்பவம் வந்து சும்மா சாதாரண சம்பவம் இல்லையா? ஸோ பொண்ணுங்களை வச்சு இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாப்புல. இதில் அபியை வேறைய மாற்றி விட்ருக்காங்க இல்லையா? அதனால தான் abi வந்து பார்த்திங்கன்னா நடந்ததை மறக்க முடியாமல் ரொம்பவுமே டெப்ரெஷனில் இருந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா anu சமையல் கட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் வேணும்னே இந்த சுந்தரி போயிட்டு கேஸை ஆன் பண்ணி விட்டுட்டு, நீ என்ன இப்படி கேஸை ஆன் பண்ணி விட்டுட்ட அப்படின்னு anu மேலே பழியை போட்டு அணுவை வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையில் கொண்டு வரணும், பைத்தியக்காரியாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே raghav வந்து உள்ளார வரும்பொழுது abi வந்து காய்ச்சல் அடிக்கிறதுனால நடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. உடம்பு ஃபுல்லாக ஓவர் ஹீட்டாக இருக்குது. இதை பார்த்த உடனே raghav அபியை ஹாஸ்பிட்டல் கூப்பிடுறாப்புல. ஆனால் abi இருந்துக்கிட்டு இல்லை இல்லை வரல, எனக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த காய்ச்சலையும் வந்து பார்த்திங்கன்னா abi ஏந்திரிச்சு போயிட்டு ராகவுக்கு மாத்திரையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உக்காந்துக்கிட்டு என்னோட காய்ச்சல் சரியாகணும், எனக்கு தூக்கம் வரணும்னா நீங்கள் எனக்கு கதை சொல்லணும், மதுவோட கதையை சொல்லுங்க அப்படின்னு abi கேட்குறாங்க. ராகவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ இந்த முறை சீக்கிரமாகவே சொல்லி முடிச்சிடுறாங்க. விசுவல்லாம் எதுவும் காமிக்கவே இல்லை. ஸோ காதல் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து கை கூடிடுச்சு இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மது வந்து பார்த்திங்கன்னா தன்னோட வீட்டில் போயிட்டு சொல்லி சம்மதம் வாங்கிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு சம்மதமும் வாங்கிட்டு குடும்பத்தோட சென்னைக்கு வரும்பொழுது ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகி ட்ரெயின் பெட்டியே எரிஞ்சு குடும்பத்தோட இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ராகவும் சரி நம்ம அபியும் சரி பயங்கரமாக அழுதுட்டாங்க. ஸோ இன்னைய எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா இதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.